NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி YOLO திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். தேவ் நாயகனாக அறிமுகமாகும் படம் YOLO சாம் இயக்கியுள்ள இதில் தேவிகா, படவா கோபி, பிரவீன், சுவாதி நாயர், ஆகாஷ், பிரேம்நித்தி, பிரதீப், திவாகர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். MR motion pictures தயாரித்துள்ளனர். YOLO என்றால் you only live once என்பதன் சுருக்கம். கதைக்களம்: தீட்சிதாவை பெண் பார்க்க பிரணவ் தன் அண்ணி அண்ணனுடன் வருகிறார். அப்போது அவரது அண்ணி தீட்சிதாவுக்கு சிவா என்ற ஒருவருடன் திருமணம் ஆகிவிட்டது என்று குண்டை தூக்கி போடுகிறார். இவரின் அப்பா படவா கோபி அம்மாவும் அதிர்ந்து போகிறார்கள். ஆனால் தீட்சிதா இதை மறுக்கிறார். எனக்கு தெரியாமல் எப்படி திருமணம் நடந்திருக்கும் என்று கேட்கிறார் பிரணவ். அம்மா சரி, இந்த நாளில் நீ எங்கிருந்தாய், உன்னுடைய பாஸ்போர்ட் எடுத்துட்டு வா என்று சொல்ல கொண்டு வந்து காட்டுகிறார். அதில் அவர் பெங்களூர் போய் இருந்தேன் என்று சொல்வது பொய் என்று காட்டுகிறது. அதன் பிறகு சிவாவை தேடி தீட்சிதா போகிறார். யூடியூப் ஆன சிவா தனக்கும் திருமணம் நடந்தது தெரியாது என்கிறார். வழக்கறிஞரிடம் சென்று கேட்கிறார்கள். அவர் ஆதாரத்தை எடுத்து காட்டுகிறார். அதன் பிறகு என்ன நடந்தது? சிவா நடத்தும் பிராங்க் ஷோவால் பாதிக்கப்பட்ட அம்சா கோமா ஸ்டேஜுக்கு போகிறார். அவரை சின்ன வீடாக வைத்திருக்கும் PK jewelleries உரிமையாளர் 20 ஆண்டுகளாக தன் வீட்டிலேயே வளர்த்து வரும் அகிலனை விட்டு சிவாவையும் அவர்கள் குரூப்பையும் தட்ட சொல்கிறார். அப்போது அங்கு வரும் சுவாமிஜி உண்மையை கண்டுபிடிக்கிறார். அது சிவாவும் தீட்சிதாவும் இல்லை, இவர்களுக்குள் மதன் ஐஸ்வர்யா அமானுஷ்யமாக வந்து போகிறார்கள் என்று கண்டுபிடிக்கிறார். இவர்களை அவ்வப்போது பெருமாள் போலீஸ் வந்து பேசுடி பெருமாள் போலீஸ் வந்து காப்பாற்றுகிறார். சிவாவும் தீட்சிதாவும் வழக்கறிஞர் மூலம் விவாகரத்து பெறுகிறார்கள். அதன் பிறகு இருவரும் ஒன்று சேர்ந்தார்களா இல்லையா என்பதுதான் படத்தின் மீதி கதை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.